வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
கிளவுட் சீடிங் கொடுத்த வெள்ளம், Dubai சிக்கிய பின்னணி, செயற்கை டெக்னிக் செய்த சம்பவம். ஐக்கிய அரபு அமீரகம் சொல்வது என்ன? துபாயில் பெய்து வரும் கனமழை காரணமாக பல்வேறு இடங்களில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக துபாயின் சர்வதேச விமான நிலையம் வெள்ளத்தில் சிக்கி தத்தளித்து வருகிறது. Dubai உள்ளிட்ட ஐக்கிய அரபு நாடுகளில் கடந்த சில நாட்களாக வரலாறு காணாத அளவிற்கு கனமழை பொழிந்து வருகிறது. இதனால் துபாயின் முக்கிய நகர்ப்பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. பல இடங்களில் குடியிருப்புகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு இடங்களில் இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்கள் மிதக்கின்றன. துபாயின் மிக உயர்ந்த கட்டிடமான புர்ஜ் கலிஃபா கட்டிடத்திற்கு கீழ் மற்றும் அதன் அருகே உள்ள வணிக வளாகங்களை சுற்றிலும் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. சர்வதேச விமான நிலையத்தின் ஓடுபாதையில் வெள்ளம் சூழ்ந்ததால் விமானத்தை இயக்கவும் மற்றும் விமானங்களை தரையிறக்கவும் முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பான காட்சிகள் இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் Dubai, ஷார்ஜா, குவைத் நகரங்களுக்கு சென்னையிலிருந்து செல்லும் ஐந்து விமானங்களும் மறுமார்க்கத்தில் இருந்து சென்னைக்கு வரவேண்டிய ஐந்து விமானங்களும் கடந்த பதினேழாம் தேதி ரத்து செய்யப்பட்டன. இந்நிலையில் சென்னையிலிருந்து Dubai, குவைத் மற்றும் ஷார்ஜா செல்லும் பனிரெண்டு விமானங்கள் இரண்டாவது நாளாக பதினெட்டாம் தேதியான இன்றும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் பயணிகள் கடும் அவதி அடைந்துள்ளனர். இந்த பெருமழை குறித்து இது வரலாறு காணாத வானிலை நிகழ்வு என்றும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இப்படி ஒரு மழை பெய்தது இல்லை என்றும் அந்நாட்டு அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் அதிபர் முகமது பின் ஷியாத் அல் நஹியன் குடிமக்களின் பாதுகாப்பே எனது அரசின் முதன்மையான நோக்கம் என்று தெரிவித்தார். மேலும் தற்போதைய பெருமழைக்கு ஐக்கிய அரபு அமீரகம் செயற்கை மழைக்காக செய்த கிளவுட் சீட்டிங் என சொல்லப்படும் மேக விதைப்பு காரணமாக இருக்கக்கூடும் என்றும் விமர்சிக்கப்படுகிறது. இந்த முறையை பயன்படுத்தி ஆண்டுக்கு சராசரியாக நூறு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு தூண்டப்படுவதாக சொல்லப்படுகிறது. கடந்த நாற்பது வருடங்களாக இந்த செயற்கை மழை முறை அங்கு நடைமுறையில் உள்ளது.
கிளவுட் சீட்டிங் அல்லது மேக விதைத்தல் என்பது செயற்கையாக மழையை உருவாக்குவதற்காக மேற்கொள்ளப்படும் வானிலை தொழில்நுட்பம். இதற்கு ஹெலிகாப்டர்கள் மூலம் சில வேதிப்பொருட்களை மேகங்களில் விதைப்பார்கள். இவை நீரை ஆவியாக்க உந்தும். இதன் மூலம் மழைத்துளிகள் உருவாகும். மேகங்கள் ஒன்று கூடி மழை பொழியும். வறட்சியான பகுதிகளில் மழைப்பொழிவை ஏற்படுத்தவே மேக விதைப்பு பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் கிளவுட் சீட்டிங் முறையால் பெருவெள்ளம் ஏற்பட்டது எனும் விமர்சனம் உண்மை இல்லை என ஐக்கிய அரபு அமீரகத்தின் மத்திய வானிலை ஆய்வு மையம் மறுத்துள்ளது. வானிலை ஆய்வு மையத்தின் மூத்த அதிகாரி கூறுகையில், மேக விதைப்பு எதுவும் நிகழ்த்தப்படவில்லை, தவறாக பரப்பப்படும் தகவல்களை மக்கள் நம்ப வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.